நிக்கோலஸ் ஸ்பார்க்ஸோடைய நோட்புக் இது ஒரு கிளாசிக் ரொமான்டிக் நாவல். எனக்கு கிளாசிக்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இப்போ உள்ள கான்டெம்பரரி ரொமான்டிக் நாவல் மாதிரி கிளாசிக் ரொமான்டிக் நாவல்ஸ் வந்து இருக்காது. Because இப்போதான் இந்த dating, fake relationship, living, one stand இதெல்லாம். அப்போல்லாம் லவ் அது மட்டும் தான் இருக்கும். அதுவும் நோட் புக்கில் நம்மளால் ட்ரூ லவ்வை வந்து பார்க்க முடியும். ஸோ ஒரு பியூர் லவ், ட்ரூ லவ் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நோட் புக்கை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த புக்கை இன்ஸ்பயர் பண்ணி மூவி கூட எடுத்திருக்காங்க. அந்த ஹாலிவுட் ஃபிலிம் பயங்கர ஃபேமஸ், நிறையா பேர் வந்து பார்த்துருப்பீங்க. நான் ஃபர்ஸ்ட் புக்னா படித்தேன், அதுக்கப்புறம் நான் மூவி வந்து பார்த்தேன். எனக்கு பர்சனலாக வந்து எப்பவும் போல் புக்குனா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்காக மூவி நல்லா இல்லாமல் இல்லை, மூவியும் செம்மையாக இருந்துச்சு. புக் படிக்காத சினிமா லவ்வர்ஸான என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து மூவினா வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ பொறுத்து உங்களுக்கு புக் பிடிக்கலாம், இல்லைனா மூவி பிடிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துருங்க ரெண்டையும். Because note புக்கை பொறுத்த வரைக்கும் மூவியும் சரி புக்கும் சரி ரெண்டுமே சூப்பராக தான் இருக்கும். ஆனால் புக்கில் டீட்டெயில்டாக இருக்கும், மூவிஸில் சினிமாக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். சரி, இப்போ ரிவ்யூ பார்த்துடலாமா? ஹீரோனி பேர் அலேஸ், ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு. ஹீரோ பேர் நோவா, ஒரு பணக்கார வீட்டு பையன்லாம் கிடையாது. தன்னுடைய அப்பா கூட ஒரு சிம்பிளான லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பையன். சரி, எப்படி அலேஸும் நோஹும் மீட் பண்ணிக்கிறாங்க அப்படி தெரியுமா? ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்டு மூலமா. அலேஸ்க்கும் நோவாக்கும் காமனாக ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்டு மூலமாக தான் ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணிக்கிடுவாங்க. எப்போனா அலேஸ் தன்னுடைய சம்மர் ஹாலிடேஸ்க்காக நோவா இருக்கக்கூடிய ஊருக்கு வந்து போயிருப்பா. அப்போ அலேஸ்க்கு 15 வயசு, நோவாக்கு 17 வயசு. அந்த சம்மர் ஹாலிடேஸை அலேஸ் ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பா. ரெண்டு பேரும் நிறையா ஊர் சுற்றுவாங்க. அப்படியே ரெண்டு பேருக்கும் நடுவில் காதலும் வந்துடும். நல்லா தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணுற விஷயம் அலேஸோட பேரண்ட்ஸ்க்கு தெரிய வந்து அலேஸை நோவா கிட்டேருந்து பிரித்து வேறொரு ஊருக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க பணக்காரவங்க அண்ட் நோவா படிக்கலை, அவன்கிட்ட பணமும் இல்லை. இதுதான் இந்த ரீசனுக்காகவே அவங்க அப்பா அம்மா ரொம்பவே கோவப்பட்டு அலேஸையும் நோவாவையும் பிரிச்சுடுவாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா வெறும் 2 மாசத்துக்குள்ளதான் வந்து ஒன்னா இருந்திருப்பாங்க. ஏன்னா சம்மர் ஹாலிடேஸ்க்காக தான் அலேஸ் வந்திருப்பா இல்லையா, அதுக்குள்ள அவங்க அம்மா அப்பா பிரிச்சு கூட்டிட்டு வந்து போயிடுவாங்க. இவங்க பிரிஞ்சு போன உடனே அவங்க ரெண்டு பேர்னால கம்யூனிகேட் பண்ணிக்கவே முடியாது. இப்போ இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்லாம் வந்து இருக்கு. ஆனா அப்போ வந்து ஒண்ணுமே இருக்காது இல்லையா, லெட்டர் மட்டும் தான் இருக்கும். ஏன்னா இந்த புக்கோட செட்டிங் 1946, அந்த காலத்துல வெறும் லெட்டர் மட்டும் தான் இருக்கும் இல்லையா. ஸோ நோஹா அலேஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வந்து லெட்டர் எழுதுவான். ஒவ்வொரு நாளைக்கும்னு 365 லெட்டர் எழுதி அலேஸ்க்கு அனுப்பிக்கிட்டே இருப்பான். ஆனா அதுல ஒரு லெட்டர் கூட அலெக்ஸ்க்கு கிடைக்கவே கிடைக்காது. அவங்க அம்மா வாங்கி வச்சுப்பாங்க. இவனும் ஒரு வருஷம் எழுதுவான், அதுக்கப்புறம் லெட்டர் எழுத விட்டுருவான். அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு, ரொம்ப வருஷம்னா 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம்லாம் கிடையாது, 14 வருஷம் கழிச்சு 2 பேரும் மறுபடியும் மீட் பண்ணிக்கிடுவாங்க. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கும். அது என்ன பெரிய ட்விஸ்ட்னா, நிறைய தமிழ் சினிமால வர மாதிரி அலெக்ஸ்க்கு ஆல்ரெடி என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கும். பட் இம்பார்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அலெக்ஸ்க்கும் அந்த பையனை ரொம்பவே பிடிச்சி போயிருக்கும். அவன் பேரு லான். லானும் அலெக்ஸும் லவ் பண்ணி தான் என்கேஜ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. கல்யாணத்துக்கும் அலெக்ஸ் வந்து லானை லவ் பண்ணனால தான் ஓகே சொல்லியிருப்பா. அந்த லான் இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட நல்ல வேலை இருக்கும், நிறையா காசு இருக்கும். அப்போ அலெக்ஸ் அம்மா அப்பாவுக்கு பிடிக்காம எப்படி அவங்களும் ஓகே சொல்லிடுவாங்க. ஸோ கொஞ்ச நாள்ல வந்து அலெக்ஸ்க்கு வந்து மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கும். அவளுக்கு கல்யாணம் ஆக போற கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நோவாவை அலெக்ஸ் மீட் பண்ணுவா, 14 வருஷம் கழிச்சு. இந்த பக்கம் நோஹா அலேஸை மட்டும் தான் நினைச்சிட்டு இருப்பான். இருந்தாலும் சில பொண்ணுங்களை டேட் பண்ண ட்ரை பண்ணுவான். அதுல ஒரு பொண்ணு கூட சீரியஸா 2 வருஷம் டேட்டிங் வந்து பண்ணிட்டு இருப்பான். ஒரு கட்டத்துல அந்த பொண்ணு நோஹா கிட்ட சொல்லுவா, அதாவது நோஹா டேட் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அந்த பொண்ணு நோஹா கிட்ட சொல்லுவா, இங்க பாரு நோஹா, நீங்க ஒவ்வொரு தடவையும் என்ன பார்க்கும்போது என்ன பார்க்கல, எனக்குள்ள இன்னொருத்திய தேடுற, அப்படி பண்ணாத, அது தப்பு, அவ உனக்கு கிடைக்க மாட்டா, அவ உனக்கு வேணும்னா நீ அவகிட்டே போ, அதை விட்டுட்டு ஒருத்திய இன்னொருத்திட்ட தேடாத, அது தப்பு, அவ உனக்கு கிடைக்கவே மாட்டா, சோ நீ அவகிட்டே போயிடு அப்படின்னு நோஹாவை விட்டுட்டு இந்த பொண்ணு போயிடுவா. நோஹா என்ன பண்றான்னு அலேஸ்க்கு தெரியாது, அலேஸ் என்ன பண்றான்னு நோஹாக்கு தெரியாது. வேர்ல்டு வார் செகண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நோஹா மறுபடியும் அவன் ஊருக்கு வந்து அங்க பெரிய ஒரு வீடு வந்து ஒண்ணு இருக்கும். அந்த வீடை விலைக்கு வாங்கி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த வீட்டுல வந்து இருப்பான். ஸோ அவனை பத்தியான ஆர்டிக்கல் ஒண்ணு நியூஸ் பேப்பர்ல வரும். அந்த ஆர்டிக்கலை அலேஸ் வந்து பாத்துருவா. ஓகே, இது நோஹா தான் இல்ல, நோஹா அங்கேதான் இருக்கான், அவனை பார்க்க போலாமா அப்படின்னு சொல்லிட்டு நடப்பா. பட் அவளுக்கு ஒரு ஏக்கம் தயக்கம்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா கொஞ்ச நாள்ல வந்து அவளுக்கு கல்யாணம் ஆக போகுது இல்லையா, சரி சும்மா போய் பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு நோவா பார்க்க அலேஸ் அவன் வீட்டுக்கே போயிடுவா. அப்பதான் 2 பேரும் 14 வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணிக்கிடுவாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்த உடனே 2 பேருக்கும் நிறைய ஃபீலிங்ஸ் வந்து வரும். நோவா அதெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ண ட்ரை பண்ணுவான். பட் அலேஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, இல்ல நான் சும்மா உன்னை பார்த்துட்டு போலான்னா வந்தேன், எனக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆக போகுது, என்கேஜ்மெண்ட் கூட ஆயிடுச்சு, நான் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லுவா. அப்போ நோவா ஒரே கேள்விதான் கேட்பா, நீ நிஜமாவே அவனை லவ் பண்றியா அப்படின்னு. அதுக்கு அலேஸ், ஆமா இது என்ன கேள்வி, நான் அவரை ரொம்ப லவ் பண்றேன், அதனாலதான் அவரை கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிடுவா. அப்போ நோவா சொல்லுவா, சரி நாளைக்கு ஒரே நாள் மட்டும் இங்க வரியா, நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தர நினைக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு அலேஸு ஓகே சொல்லிடுவா. ஸோ மறுபடியும் அடுத்த நாள் நோவா பாக்குறதுக்காக அலேஸ் நோவா வீட்டுக்கு போவா.
அந்த சர்ப்ரைஸ் ரொம்பவே அழகா இருக்கும். அதை சொல்ல முடியாது, நீங்க மூவி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா புக் படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. படிக்கும் போது பார்க்கும் போது ரொம்பவே அழகா வந்து இருக்கும். அப்போ வந்து அலிஸ் நோவா கிட்ட கேட்பா, நான் போனதுக்கப்புறம் என்னை தேடி நீ வரவே இல்லைல்ல, ஒரு லெட்டர் கூட போடல அப்படின்னு. அப்போ நோவா சொல்லுவான், நீ போன அன்னையிலேருந்து ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு லெட்டர் போட்டேன், 365 லெட்டர் நான் உனக்கு போட்டேன், ஆனா உன்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் கூட எனக்கு திருப்பி வரவே இல்லைன்னு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிடுவாங்க. அவங்க எப்படிலாம் லவ் பண்ணாங்க அதை பத்திலாம் பேச ஆரம்பிப்பாங்க. அப்போதான் அலேஸ்க்கு ஒரு விஷயம் தெரிய வரும். அது என்னன்னா, அவ நோவாவை லவ் பண்ண மாதிரி லானை லவ் பண்ணல அப்படின்னு. அதுக்கப்புறம் அலேஸ்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. எனக்கு நீ தான் வேணும் நோஹா, சாரி எனக்கு நீ தான் வேணும் அப்படின்னு நோஹா கிட்ட அலேஸ் வந்து சொல்லிடுவா. அதுக்கப்புறம் அன்னைக்கு ராத்திரி நோஹா கூட நோஹா வீட்லயே அலேஸ் வந்து தங்கிடுவா. அடுத்த நாள் காலையில தான் ஹைலைட்டே. அலேஸை தேடி அலேஸ் அம்மா நோஹா வீட்டுக்கே ஸ்ட்ரைட்டா வந்துடுவாங்க. அலேஸ் கேப்பா, என்ன மம்மி நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு. நீ அன்னைக்கு அந்த ஆர்டிக்கலை படிக்கும் போதே எனக்கு தெரியும்டி, நீ கண்டிப்பா நோஹா தேடி வருவ அப்படின்னு. உன்னை தேடி லான் வந்துட்டு இருக்கான், நீ அவன்கிட்ட 2 நாள் சரியா பேசலையாமே, அவன் வந்துட்டு இருக்கான், என்ன பண்ண போற அலேஸ், நீ உனக்கு லான் வேணுமா நோஹா வேணுமா அப்படின்னு அவங்க அம்மா கேட்பாங்க. அப்ப அலேஸ் சொல்லுவா, எனக்கு தெரிலம்மா, எனக்கு 2 பேருமே வேணும்னு தோணுது, நான் 2 பேருமே லவ் பண்றேன், எனக்கு என்ன முடிவெடுக்கணும்னு தெரில, நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு அவங்க அம்மா சொல்லுவாங்க, இந்தா நோஹா உனக்கு போட்ட 365 லெட்டர்ஸ், இந்த லெட்டரை நான் கீழே போடலை, ஒரு லெட்டரை கூட எடுத்து நான் படிக்கலை, ஆனா இத்தனை வருஷமா பத்திரமா வச்சிருக்கேன், இந்தா புடி, இது உன் லைஃப் அலைஸ், நோஹா வேணுமா லான் வேணுமா, நீ தான் முடிவெடுக்கணும், கண்டிப்பா நீ நல்ல முடிவா எடுப்ப, எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போயிடுவாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு நோஹா அலைஸ்க்கு போட்ட லெட்டரை அலைஸ் படிக்க ஆரம்பிப்பா. அவளுக்கு புரிஞ்சு போயிடும், தெரிஞ்சு போயிடும், நம்ம நோஹாவை லவ் பண்ண மாதிரி லானை லவ் பண்ணல அப்படின்னு. ஆனாலும் அவ லானை லவ் பண்ணியிருக்கா, லானை ஹர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினப்பா. நோஹா சொல்லுவா, நீ போகாத இங்கே இரு அப்படின்னு கெஞ்சுவான். ஆனா அலே சொல்லுவா, இல்ல அது தப்பு, நான் போறேன், போயிட்டு நல்ல முடிவா எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் லான் வந்து அலேசை தேடி அங்க வந்திருப்பான் இல்லையா, லான் கிட்ட போய் அலேஸ் வந்து சொல்லிடுவா நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு, நான் அவனை லவ் பண்ண மாதிரி உன்னை லவ் பண்ணல, என்னை மன்னிச்சுக்கோ, நீ புரிஞ்சுப்பா நினைக்கிறேன் அப்படின்னு அலேஸ் சொல்லிடுவா. அந்த பையனும் ரொம்ப டீசென்ட் பையன், சும்மா சொல்லக்கூடாது. அவனும் வந்து நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அலேஸ் சொல்லிடுவா. அப்புறம் அலேஸ் மறுபடியும் நோஹாவை தேடி வந்துடுவா. 2 பேரும் சேர்ந்துருவாங்க. அவ்வளோதான கதை அப்படின்னு நமக்கு தோணும். பட் அவ்வளோதான் கதை வந்து கிடையாது. இதுக்கப்புறம் நடக்க போற விஷயம்னா ரொம்பவே அழகா இருக்கும். அதுதான் இந்த புக்கை ரொம்பவே சூப்பரா வந்து ஆக்கும். அது என்னன்னா, எனக்கே தோணுச்சு, ஓகே ஹீரோ ஹீரோயினா சேருவாங்க, என்னதான் இருந்தாலும் அந்த லான் பாவம் இல்லையா, அவன் பாட்டு செவனால இருந்தான், அவனுக்கும் வலிக்கும், அவனும் ஹர்ட் ஆவானே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. பட் அலேஸ் வந்து நோஹாவை லவ் பண்றது இருக்கட்டும், நோஹா அளவுக்கு யாருனாலுமே அலேஸை லவ் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து சில விஷயங்கள் நடக்கும். அப்போதான் எனக்கு தெரிய வந்துச்சு, ஓகே அலேஸ் எடுத்த நல்ல முடிவு தான், ரைட் சாய்ஸ் தான் எடுத்திருக்கா அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடும், குழந்தைலாம் பிறந்துரும். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் தாத்தா பாட்டி ஆன அப்புறம் அலேஸ்க்கு ஒரு நோய் வரும், ஒரு டிசீஸ், அல்சைமர் டிசீஸ். அதாவது பழைய ஞாபகங்கள்லாம் மறந்து போயிடும். தான் யாருன்னு தெரியாது, நோஹா யாருன்னு தெரியாது, பெத்த பிள்ளைங்கள யாருன்னு தெரியாது, கூட இருக்க யாருமே யாருன்னே தெரியாது, எல்லாமே மறந்து போயிடும். அப்படிப்பட்ட டிசீஸ்னா அல்சைமர் டிசீஸ். இந்த டிசீஸ் அலேஸ்க்கு வந்த அப்புறம் நோஹா அலேஸை பார்த்துக்கிற விதம் இதுதான் இந்த புக்கில் ஹைலைட்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த பார்ட் தான். அலேஸ்க்கு அல்சைமர் டிசீஸ் வந்து சுத்தமாக எல்லாத்தையுமே வந்து மறந்தக்கப்புறம் அவங்க ஒரு ஹோம்ல வந்திருப்பாங்க. அதே ஹோம்ல தான் நோஹா வந்திருப்பாங்க. ஏன்னா நோஹாக்கும் ஹார்ட் டிசீஸ் அப்படின்னு உடம்புல பல பிரச்சனைகள் வந்திருக்கும். இருந்தாலும் நோஹா ஒவ்வொரு நாள் காலையிலையும் டெய்லி நல்லா நீட்டாக கிளம்பி கையில ஒரு நோட் புக்கை எடுத்துட்டு அலேஸை பார்க்கறதுக்காக போவாங்க. எதுக்குன்னா அலேஸ்க்கு ஸ்டோரி ரீட் பண்றதுக்காக. அந்த நோட் புக்கில் ஒரு ஸ்டோரி வந்து எழுதி வச்சிருப்பாங்க. அது யாரோட ஸ்டோரி தெரியுமா? இவங்களுடைய லவ் ஸ்டோரினா. பட் அதுல வேற பொண்ணு வேற பையன் பேர் யூஸ் பண்ணி டெய்லி அலேஸ்க்கு ரீட் பண்ணி காட்டுவாங்க நோஹா. ஆனா அலேஸ்க்கு நோஹா யாருன்னு தெரியாது, அவங்களே அவங்க யாருன்னு வந்து தெரியாது. ஆனா டெய்லியும் அந்த கதையை அழகா நோஹா ரீட் பண்ணி காமிப்பாங்க தன்னுடைய ஒய்ஃபுக்கு. அலேஸும் ரொம்ப அழகா கேட்பாங்க, அப்படியா கடைசியில அந்த பொண்ணு யாரை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா, யாரை தான் சூஸ் பண்ணிக்கிட்டா சொல்லுங்க அப்படின்னு சின்ன குழந்தை மாதிரி அழகா அலேஸ் வந்து அந்த கதையை கேட்பாங்க. தன்னுடைய மனைவிக்கு நோஹா அழகா அந்த கதையை வந்து சொல்லுவாங்க. இந்த இடம் ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கும். டாக்டர்ஸ் நர்ஸ்லாம் திட்டுவாங்க, சொல்லுவாங்க, இங்க பாருங்க நோஹா, நீங்க பண்றது வேஸ்ட்டு, அவங்களுக்கு ஞாபகம் வரவே வராது, மெடிசன்னால தான் இதை குணப்படுத்த முடியும், ஏன் நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்றீங்க, விடுங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நோஹா கேட்கவே மாட்டாங்க. டெய்லியும் அலிஸ்க்கு அதே கதையை வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. டெய்லியும் அலிஸ் மறந்துகிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ஞாபகமும் வராது. ஆனா அதே டாக்டர் நர்சஸ் தான் உங்களை மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னும் சொல்லுவாங்க. தன்னுடைய அலிஸ்க்கு தன்னை பார்த்தினா ஞாபகம் ஒரு செகண்டாச்சும் வந்துடாதா அப்படின்னு நோஹா ரொம்பவே தவிப்பாங்க. அலிஸ்க்கும் ஞாபகம் வந்து மறுபடியும் திரும்பி வரும். நோஹா அப்படின்னு கூப்பிட ஆரம்பிப்பாங்க. நோஹாக்கு அவ்வளோ சந்தோஷம் வரும். ஆனா அந்த சந்தோஷம் கொஞ்சம் நேரம் கூட நிலைக்காது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமே நீ யாரு, என்கிட்ட வராத, தள்ளி போ அப்படின்னு அலேஸ் வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சீன்னா வந்து செம்மையா இருக்கும். ரெண்டு பேரும் பிரியும் போது ஒன்று சேரும் போதுலாம் வந்து நமக்கு அவ்வளோ ஃபீலிங்காக வந்துருக்காது. பட் இந்த சீன்லாம் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். கண்ணுல இருந்து அவ்வளோ தண்ணி வந்து வரும். கொஞ்ச நேரத்துல அலேஸ் வந்து மறந்து போனதுக்கப்புறம் நோஹாவோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே சூப்பரா வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி வந்து வந்து நிற்கும். எப்படின்னா ஒரு தடவை அலேஸ்க்கு ஞாபகம் வந்துட்டு உடனே திரும்பி போயிடும். அப்போ நோஹா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்களா, உடனே நோவாக்கு ஸ்ட்ரோக் வந்து வந்துடும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுவாங்க. ரொம்பவே சீரியஸான நிலைமையில நோஹா இருந்துட்டு மறுபடியும் உயிர் பொழைச்சு வந்துருவாங்க. நோஹாவோட நினப்பு ஃபுல்லாக அலிஸ் மேலே தான் இருக்கும். ஒரு நாள் கூட நோஹானால அலிஸை பார்க்காம இருக்கவே முடியாது. அப்போ நைட்டு திருட்டுத்தனமா, சின்ன வயசுல லவ்வரை பார்க்க போற மாதிரி அந்த வயசுல நோஹா திருட்டுத்தனமா நைட்டு யாருக்குமே தெரியாம அலிஸை பார்க்கறதுக்காக அலிஸ் ரூமுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு நர்ஸ் கிட்ட மாட்டிக்கிடுவாங்க. நர்ஸ் கேட்பாங்க, என்ன நோஹா அலிஸை பார்க்க வந்தீங்களா? உங்க அலிஸை பார்க்காம உங்களால ஒரு நாள் கூட இருக்க முடியாதே. டாக்டர் திட்டுவாங்க, மரியாதையா உங்க ரூமுக்கு போயிடுங்க, உங்களுக்கும் உடம்பு சரியில்லை, அலேஸ்க்கும் உடம்பு சரியில்லை, யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், மரியாதையா போங்க, இல்லைன்னா டாக்டர் சொல்லி கொடுத்துருவேன். நான் எனக்கு போய் ஒரு காஃபி எடுத்துட்டு வரேன், அந்த கேப்ல நீங்க அலேஸை பார்த்துட்டு வந்துடலாம் நினைச்சிங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் வந்து காஃபி எடுக்கிறதுக்காக போயிடுவாங்க. ஆனா ஆல்ரெடி நர்ஸோட டேபிள்ல ஒரு காஃபி வந்து இருக்கும். செம்மல. ஆக்சுவலி இது வந்து ஒரு ஹிண்ட்டு. நான் வந்து அப்படியே காஃபி எடுக்கிற மாதிரி போறேன், அந்த கேப்ல நீங்க அலேஸை பார்த்துட்டு வந்துருங்க, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அந்த நர்ஸ் வந்து ஒரு ஹிண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் என்னோட the most favourite Seenu. மூவிலேயே இந்த சீன் சூப்பராக இருக்கும், புக்குலேயும் சூப்பராக வந்து இருக்கும். உடனே நம்ம நோவாவும் அலேஸை பார்க்கறதுக்காக போவாங்க. அலேஸ் வந்து அப்போது தூங்கிட்டு இருப்பாங்க, நைட்டு நேரமா அது. அப்போது தூரத்துல இருந்து அலேஸை பார்த்து ரசிச்சுட்டு இருப்பாங்க நோஹா. அலேஸும் கண்ணு முழிச்சிடுவாங்க. நோஹா பயந்துடுவாங்க, கத்திடுவாளோ நம்மளை பார்த்து அப்படின்னு. ஆனா அவங்க சொல்லுவாங்க நோஹா அப்படின்னு. ரெண்டு பேருமே அப்போ வந்து செம்ம சீன். அந்த சீனும் எனக்கு ரொம்ப வந்து அழுக வந்துச்சு. ரொம்பவே வந்து அழகான சீன் அது. இதுதாங்க நோட் புக்கு. எனக்கு இதுக்கப்புறம் தான் ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு, ஓகே அலேஸ் வந்து ரைட் சாய்ஸ் தான் எடுத்திருக்கா அப்படின்னு. ஏன்னா நோ அளவுக்கு கண்டிப்பாக யாருனாலுமே அலேஸை லவ் பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ நோட் புக் ரொம்பவே ஒரு கிளாசிக்கான செம்மையான ஒரு true love story. True love ஸ்டோரினா சும்மா சொல்லலை, இது வந்து ஃபிக்ஷன் கிடையாது. ஆக்சுவலி வந்து நிக்கோலஸ் ஸ்பார்க்ஸ் இருக்காரு இல்லையா, அவருடைய ஒய்ஃபோடைய கிராண்ட் பேரண்ட் ஸ்டோரியிலேருந்து அவங்க இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த புக்கே வந்து எழுதுனாங்களாம். எஸ், நிக்கோலஸ் ஸ்பார்க்ஸோட ஒய்ஃபுக்கு அவங்க தாத்தா பாட்டினா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஆனால் நிக்கோலஸ் ஸ்பார்க்ஸுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் கல்யாணம் நடக்கும்போது அவங்க தாத்தா பாட்டி வந்து வந்திருக்க மாட்டாங்க. Because அவங்களுக்கு உடம்பு வந்து ரொம்ப முடியாமல் இருந்திருக்குமா. ஸோ வந்து அவங்க கல்யாணத்துக்கு வந்திருக்க மாட்டாங்க. இதனால அவங்க ஒய்ஃப் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணாங்களாம். நிக்கோலஸ் ஸ்பார்க்ஸுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் கல்யாணம் ஆன அடுத்த நாள் நிக்கோலஸ் ஸ்பார்க்ஸ் கிட்ட அவங்க ஒய்ஃப் கேட்டாங்களாம், நிஜமாவே நீ என்னை லவ் பண்றியா அப்படின்னு. அதுக்கு நிக்கோலஸ் ஸ்பார்க்ஸும் ஆமா அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கு அவங்க ஒய்ஃப், அப்போனா எனக்காக ஒன்று பண்ணுவியா, என்ன எங்க தாத்தா பாட்டிகிட்ட கூட்டிட்டு போறியா அப்படின்னு கேட்டாங்களா. நிக்கோலஸ் ஸ்பார்க்ஸும் அவ்வளோதான்ல வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு அவங்க தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்காக போனாங்களாம்.
நிக்கோலஸ் ஸ்பார்க்ஸ், அவங்க ஒய்ஃப், அதுக்கப்புறம் அந்த தாத்தா பாட்டி 4 பேருமே வெட்டிங் கேக்கை சாப்பிட்டுட்டே அவங்க வெட்டிங் வீடியோவை பார்த்துட்டு நிறையா பேசிட்டு இருந்தாங்களா. அப்போ தான் அந்த தாத்தா பாட்டி அவங்களுடைய லவ் ஸ்டோரியை வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்களா. அந்த இடத்துல தான் நோட் புக் வந்து உருவாச்சு அப்படின்னு நிக்கோலஸ் ஸ்பார்க்ஸ் வந்து சொல்கிறாங்க. 15 வயசு 17 வயசுல லவ் பண்ணும்போது அவங்க காதல் எப்படி இருந்துச்சோ அதே அளவு தான் 60 வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் கூட இருந்துச்சு, துளி கூட குறையாம. ஸோ இதனால தான் அவங்க கிட்ட இன்ஸ்பயர் ஆகி நான் நோட் புக்கை எழுதினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு செம்மையான புக்கு, ட்ரூ லவ் ஸ்டோரி கூட. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூவியும் பார்த்துருங்க, மூவியும் செம்மையாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.